Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ காலையிலேருந்து ஜாக்லினோட மனநிலை இதை அனுபவிக்கலாமா, ஆராய்ச்சி பண்ணலாமா, ஆண்டவா என்னை ஏண்டா அப்படி சோதிக்கிற அப்படின்ற மாதிரி இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஆடியன்ஸ் போலில் கேட்கப்பட்ட கேள்வி ரெட் கார்பெட், ரெட் சிவப்பு கம்பளம் விரிப்பு மரியாதை யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கு. அண்ட் அதில் வந்து ஜாக்லின் அப்படின்னு தான் பெரும்பாலானோர் சொல்லியிருக்காங்க. காலையிலே முதல் வேலையை இதை தான் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ரெட் கார்பெட் விரிப்பு நம்ம ஜாக்லினுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ ஜாக்லினுக்கு அதை கேட்ட நேரத்துலேருந்து ரொம்ப பெரிய வருத்தம். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் ரெட் கார்பெட் அப்படின்னாலே கண்ணை மூடினா சீசன் 1 ஓவியா அண்ட் ஜூலி ஞாபகம் தான் வந்திருக்கும். டெஃபினட்டாக அது யாராலையுமே மறக்கவே முடியாது. வரலாறு என்றைக்குமே பேசுகிற ஒரு நிகழ்வாக இருந்திருக்கு. எஸ், நம்ம ஜூலி வந்து ரெட் கார்பெட்டில் போகணும் அப்படின் போது அதை ஓவியாவை பண்ண சொல்லியிருப்பாங்க. ஓவியா தான் எனக்கு ரெட் கார்பெட் விரிக்கணும் அப்படின்னு ஜூலி சொல்லியிருப்பாங்க. எஸ், ஜூலி ரொம்ப ஸ்மார்ட்டாக பிஹேவ் பண்ணுறதா நினைச்சாங்க. ஏன்னா ஓவியாக்கு அந்த டைம் வீட்டில் யாரும் பெருசாக சப்போர்ட் இல்லை. ஸோ இவளை போட்டு நம்ம 4 மிதி மிதிச்சோம் அப்படின்னா காயத்ரி இவங்கெல்லாம் நம்ம கூட டீம் சேர்ந்துருவாங்கன்றதுக்காக எனக்கு ஓவியா தான் ரெட் கார்பெட் விரிக்கணும் அப்படின்னு இருக்காங்க. அதெல்லாம் நம்மளால மறக்கவே முடியாது. அப்போ தலைவி மாசா பண்ணாங்க பாருங்க. என் தலைவி அடிச்சுக்க ஆளே இல்லை. எஸ், இன்னைக்கும் அந்த சீனை பார்க்கும்போது அப்படி தலைவிக்கு ஃபயர் விடலாம். ஏன்னா புடிச்சு இழுத்து ஏண்டா ஓவரா பண்ண, இப்போ ரெட் கார்பெட் விரிப்பு உங்களுக்கு டாஸ்க்குன்னு கொடுத்தா நாங்கள் செய்வோம் இல்லை, ஆனால் அதை விட்டு நீ ஓவரா ஆட்டிடியூட் காமிச்சல, நான் இப்படி தான் பண்ணுவேன்னு பிடிச்சி இழுத்து நம்ம ஓவியா அவங்கள பிடிச்சி இழுத்து ஜூலி கீழே விழுந்து அடடா அடடா அந்த மாதிரி மாசான சம்பவத்தாலாம் மறக்க முடியாது இல்லையா? அது கண்ணுக்கு முன்னாடி வந்துட்டு போகும்ல நம்ம ஜாக்லினுக்கும். ஐயையோ ரெட் கார்பெட் அப்படின்னாலே ஜூலின்ற ஒரு வில்லிக்கு தான் கொடுத்தாங்க. ஆனால் இப்போ நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்மளும் வெளியே அப்படி தான் ப்ரொஜெக்ட் ஆயிருக்குமோ. ஜூலி எந்த அளவுக்கு ஒரு நெகட்டிவ் ஷேட்ல இருந்தாலும் அந்த மாதிரி நம்மளும் வந்துட்டு அடிக்கடி பேசுகிறோம், எதிர்த்து பேசுகிறோம், சண்டை போடுறோம், எல்லாரும் நம்மளையும் அப்படி நினச்சிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி ஜாக்லினுக்கு ரொம்ப பெரிய வருத்தம். ஏன்னா ஃபர்ஸ்ட் இந்த ரெட் கார்பெட் அப்படின்னு நினச்சதுமே எல்லாருமே சௌந்தர்யா பேரை தான் சொன்னாங்க. இது ஆடியன்ஸ் போல் கேட்கப்பட்டாலே அது சௌந்தர்யாக்காக தானே இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. பட் நம்மளோட ஜாக்லின் அப்படின்ற பேரை கேட்டதுமே ஜாக்லினுக்கு ரொம்ப பெரிய வருத்தம், என்னடா இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு. ஏன்னா அது ரொம்ப கஷ்டம் தான் ரியலாக சொல்லணும் அப்படின்னா. ஒவ்வொரு இடத்துக்கும் அவங்க போகிறாங்க, அதுக்கு நம்ம ரயான் தான் விரிச்சிட்டு இருக்கிறாரு. அண்ட் அதுவும் ஒரு 6-7 ஃபீட் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதில் வந்துட்டு எடுத்து எடுத்து போகிறது. ஆமாம், இவங்களுக்கு ரெஸ்ட் ரூம்லாம் அவசரமாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? திடீர்னு கார்டன் ஏரியாவில் உட்காந்துருக்காங்க, ரெஸ்ட் ரூம் போகணுன்னா என்னைக்கு போகிறது? பட் ஜோக்ஸ் அப்பார்ட், அவங்களுக்கு ரயான் தான் இது வரைக்கும் அதை பண்ணிட்டு இருக்கிறாரு. பட் ஆக்சுவலி அது கொஞ்சம் கஷ்டம் தான். ரயான் கெவின் ஒவ்வொரு தடையும் குனிஞ்சி எடுத்து அங்கே ஏதாவது ரொம்ப டிஸ்டன்ஸாக லாங் டிஸ்டன்ஸாக போகிறதுனா கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கார். அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அவங்களுக்கும் அது கஷ்டமாக இருக்குது. டே உனக்கெல்லாம் வலிக்கலையாடா அப்படின்னு. மேடம் என்ன மேடம் பண்ணுறது, உங்கள் பணியாளர்னா, ஸோ இதை தான் நானும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதனாலே ஜாக்லின் பக்கத்தில் யாரும் வர பயப்படுறாங்க. ஐயோ வந்தா இவன் நம்மளை கூப்பிட்டுருவா போல இருக்க, இழுக்கிறதுக்கு. இப்போ அவங்க வந்து ஒரு இடத்துல சோஃபாவில் உட்காந்துருக்காங்க. திடீர்னு எங்கேயாவது போகணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கவங்க யாரையும் எதனா கூப்பிடணும், டே எனக்கு கொஞ்சம் கார்பெட் வீடுல நான் போகணும்னு. அதனாலே பாவம் ஜாக்லின் பக்கத்தில் யாரும் வரல, தனிமையில் இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. தனிமைன்றதை தாண்டி அவங்களுக்கு ரொம்ப பெரிய வருத்தமாக இருக்குது. நம்ம எங்கேயோ நெகட்டிவாக போயிட்டு இருக்கோமோ, நமக்கு பெரிய ஆடியன்ஸ் கிளாப் கிடையாது, ஹோஸ்ட்டும் நம்மளை பெருசாக வந்துட்டு நல்லா பண்ணுறீங்கன்னு அப்ரிசியேஷன் கிடையாது, ஏதோ ஒரு இடத்துல நம்ம என்ன தப்பு பண்ணுறோமோ, தப்பு இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்ற ஐடியாவே அவங்களுக்கு கிடையாது. ஸோ அந்த ஒரு வருத்தத்தில் இருக்காங்க. அப்போ முத்துக்குமரன் சொல்கிறார், நீ ஏன் இதுக்கு வருத்தப்படுற அப்படின் போது, இந்த ரெட் கார்பெட் அப்படின்றது எனக்கு ஏதோ தப்பாக தெரியுது, எனக்கு அது பிடிக்கல அப்படின்னாங்க. அவங்களுக்கு இந்த ஒர்க்கர் டாஸ்கில் அவங்களுக்கு இந்த ஒர்க்கர் டாஸ்க்லேயே நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்க போகிற டைமில், அதாவது டாஸ்க்கு முடிகிற டைமில் வந்து ஜாக்லினை ஒர்க்கர் சைடில் மாற்றி விட்டு அவங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்க விடாமல் பண்ணதுலேருந்தே அவங்களுக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. நம்மளை எங்கேயோ கீழே தள்ள பார்க்குறாங்களோன்ற ஒரு பயம் இருக்குது. ஸோ இதுவும் வந்து ஏதோ அதுக்கான ஒரு ட்ராப்போன்ற மாதிரி பயந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ முத்து சொல்கிறார், இங்கே பாருமா, ஒரு ஆடியன் போல் கொஷினில் ஒரு 4 சாய்ஸில் நீ ஒருத்தராக இருக்கிறதே ஒரு பெரிய விஷயம் தான். அப்போது அந்த 4 பேருன்றது கண்டிப்பாக ஒரு 4 இம்பார்ட்டண்டான பேர்களை தான் ஆடியன்ஸ் போல் கொஷினாக கேட்டிருப்பாங்க. அந்த கொஷினில் நீ இருக்க அப்படின்னா நீ முக்கியமான ஆள் தானே இந்த வீட்டில் அப்படின்போது அது எப்படி முத்து நான் நம்புறது அப்படின்னு கேட்குறாங்க. சரி, இந்த வீட்டோட டாப் 8 செலக்ட் பண்ணாங்களே, அதில் நீ வந்தல, எந்த கேட்டகிரியில் வந்த, பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ், இந்த வீட்டில் நீ தெரிஞ்சிற ஒரு பெர்ஃபார்மராக இருக்க, துணிஞ்சு பேசுகிற ஒரு பெர்ஃபார்மராக இருக்க அப்படின்னு எல்லார் மனசுலையும் ரெஜிஸ்டர் ஆகிட்டு தானே. அப்புறம் எதுக்கு நீ இதுக்காக வருத்தப்படுற? நீ இந்த டாஸ்க்கை பார்க்காத, இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகள் அதெல்லாம் வச்சு நீ இதை கம்பேர் பண்ணாத. இப்போ ஜூலி வந்து ஒரு நெகட்டிவ் ஷேட், ஜூலின்ற பேர் யாரும் மென்ஷன் பண்ணல, பட் ஜூலின்றவங்க ஒரு நெகட்டிவ் ஷேட் அவங்களுக்கு கொடுத்தாங்க. அதே இதை உனக்கு கொடுத்தா நீ என்ன பண்ணுறன்றதான் பார்க்குறதா இங்கே டாஸ்க்கு. இங்கே வந்து உனக்கு ரெட் கார்பெட் விரிச்சு உன்னை வந்து நெகட்டிவாக காட்ட விரும்பலை. ரெட் கார்பெட்டில் நீ என்ன பண்ணுற, ஒருத்தங்க அதில் வச்சு நெகட்டிவாக பண்ணி அவங்க பேரை ஸ்பாயில் பண்ணிக்கிட்டாங்க, அது செகண்டரி. ஆனால் நீ இங்கே என்ன பண்ணுறன்றதமா ரொம்ப முக்கியம். இதில் முத்துக்குமரன் இந்த ரெட் கார்பெட் அவனுக்கு கிடச்சிருந்தா என்ன பண்ணியிருப்பான், தீபக் என்ன பண்ணியிருப்பான் அப்படின்றதான் முக்கியம். ஸோ அப்படி பார்க்கும்போது ஜாக்லினா இதை நீ இந்த டாஸ்க்கை எப்படி எடுத்துகிட்டு போகிற, நான் பண்ண மாட்டேன், எனக்கு இது பிடிக்கல அப்படின்னு இது வேண்டான்னு சொல்லாத, நீ பண்ணு, அதை நீ எப்படி எடுத்துகிட்டு போகிறன்றதமா ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி மோட்டிவேஷனலாக பேசினாரு. எஸ், ஜாக்லின் ரொம்ப டல்லாக இருக்காங்க, ஏதோ தப்பாக வெளியே போயிட்டுருக்கோம் அப்படின்ற மாதிரி. ஸோ முத்தோட மோட்டிவேஷன்லாம் கேட்டுட்டு ஓ இருக்கலாமோ அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஜாக்லினை பிடிக்காது அப்படின்வீங்க, பட் எனக்கு ஜாக்லினை பிடிக்காத. நிறைய இடத்துல அவங்க ட்ரூவாக இருந்ததில் ஃபேக்காக சில ட்ராமாஸ் கிரியேட் பண்ணி அவங்க தெரியணும்னு பண்ணியிருக்காங்க. பட் அதெல்லாம் தாண்டி ஜாக்லின் கிட்ட ரொம்ப பெரிய ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னா, எனக்கு பிடிக்கலன்னா ஆன் ஸ்பாட் எனக்கு பிடிக்கல மச்சான் அப்படின்வாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஒருத்தர் மாதிரி அதை பின்னாடி போயிட்டு ஐயோ இந்த இடத்துல நம்ம பேசியிருக்கலாமோ பேசாமல் இருந்திருக்கலாமோ அப்படின்னு வருத்தப்படுறதை விட, எனக்கு தப்பாக தெரிஞ்சுன்னா அந்த இடத்துல மச்சான் நீ பேசுறது எனக்கு ஹர்ட் ஆகுது, இதை பண்ணாத, முத்து நீ பேசுறது எனக்கு பிடிக்கல, இந்த வேர்டை பண்ணாத அப்படின்வாங்க. அதுக்கு ஒரு தனி தைரியம் வேணும். ஏன்னா நம்மளை அந்த ஆப்போனண்ட் எப்படி பார்க்குறாங்க அப்படின்றத தாண்டி நம்மளோட அந்த செல்ஃப் ரெஸ்பெக்டை காப்பாற்றுற விதம் இருக்கு இல்லையா, அது எனக்கு ஜாக்லின் கிட்ட பிடிக்கும். பட் அவங்களோட அந்த ஃபேக் ட்ராமாஸ் இருக்கு இல்லையா, நான் ரொம்ப நல்லவ அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்ணிக்குவாங்களே, அது பிடிக்காது. ஜாக்லினும் டெஃபினட்டாக ஒரு டஃப் காம்படிட்டர், டாப் 3க்கு வர தகுதியான ஒரு நபர் தான். ஸோ மக்கள் பிடிச்சதுனால தான் அவங்களுக்கு அந்த ரெட் கார்பெட் கொடுத்துருக்காங்க. அவங்க வருத்தப்படாமல் முத்து சொன்ன மாதிரி இதில் நீங்கள் என்னவா தெரியணும், ஜூலி அதை நெகட்டிவாக எடுத்துகிட்டு போனாங்க, ஜாக்லின் இதை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கறதுக்காக தான் இந்த டாஸ்க் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதை யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பாப்போம் அதில் வேறு என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.